அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 31.07.2025, ஜூலை மாதம் 31ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 15ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்று தொழில் செய்து வரும் இடங்களில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மகிழ்ச்சி கொடுக்கும். உங்களின் கல்வி அல்லது உங்கள் குழந்தைகளின் கல்வி தொடர்பாக வெளியூரில் இன்று தங்குவீர்கள். உடற்பயிற்சி, விளையாட்டு இவற்றில் ஆர்வமோடு ஈடுபாடு கொள்வீர்கள். உங்கள் மகளுக்காக நாடு, ஊர், மாநிலம் இப்படியாக மாறும் நிலை ஏற்படும். பங்கு தொழில் செய்வதனை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று சுயமரியாதைக்காக மிகுந்த போராட்டங்களை சந்திப்பீர்கள். இருப்பினும் சமூகத்தில் உங்களின் நன்மதிப்பிற்கு குறைவிருக்காது. திடீரென தோல் அலர்ஜி உண்டாகலாம். இரத்த சிவப்பு அணு குறைபாடு, தோல் நோய்கள், ENT பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி இப்படியாக இன்று உடல்நிலை கோளாறுகள் ஏற்படலாம். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மதன், ரஞ்சிதா, மகிழ், ரம்யா, ரத்தினம், மூர்த்தி, தமிழ்மாறன், சந்திரசேகரன், சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். வெள்ளரிக்காய், கேரட், பீன்ஸ், கொத்தவரங்காய் இப்படியாக சமையலில் சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.